Hi friends, this is Tamil, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்க விஸ்வாஸ் நகரில் நிற்கிறோம். விஸ்வாஸ் நகரில் ஒரு அப்பார்ட்மெண்ட் பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். ஒரு ஆயிரத்தி பதினஞ்சு சதுரடி இடத்துல முந்நூற்றம்பது யூடிஎஸ்ல ஒரு அப்பார்ட்மெண்ட்டை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். அப்பார்ட்மெண்ட்டுடைய விலையும் ரொம்ப கம்மி, ஒரு நாற்பத்தி எட்டு லட்சம் வித் லிஃப்ட் ஃபெசிலிட்டியோடு இருக்குது. அந்த வீடை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு உள்ளே போய் பார்க்கலாம். இது எங்கே இருக்குன்னா விஸ்வாஸ் நகரில் இருக்குது. விஸ்வாஸ் நகரில் இருக்குது. ஸோ விஸ்வாஸ் நகரில் நமக்கு இந்த மாதிரி டபுள் பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட்டு இப்போ தற்சமயம் இல்லை, இப்போ ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. கம்மியான பட்ஜெட்டு. இது ஆப்போசிட்டில் உள்ள பால்கனி. இது ஃபுல்லாகவே குடியிருப்புகள், ரொம்ப டீசெண்டான ஏரியா இது. இது ஒரு விஐபி ஏரியா. இந்த ஏரியா அட்மாஸ்பியரு. இந்த பெட்ரூம் பார்க்க போகிறோம். இது ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அட்டாச் பாத்தோட இருக்கும். இதுக்கு ஆப்போசிட்டில் இது ஒரு பெட்ரூமு. அங்கே ஆளுங்க இருக்காங்க, அதனால் நம்ம உள்ளே போய் எடுக்க முடியல. இதுக்கு அட்டாச் பாத் கிடையாது, இது காமன் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. ரொம்ப தெற்கு பார்த்த மாதிரி இருக்கும், நீட்டான ஏரியா. நம்ம லிஃப்ட் அவைலபிளாக இருக்குது. இது ஒரு பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஸ்டேர் கேஜும் இருக்குது. ஸ்டேர் கேஜ் வழியாகவும் நம்ம போகலாம். இப்போ நம்ம கிரவுண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். இதுதான் கார் பார்க்கிங். கிரவுண்ட் ஃப்ளோரில் கார் பார்க்கிங் தான் நிற்கிறது. இதுக்கு கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. கார் பார்க்கிங் ஏ ஃபோர். இந்த பார்க்கிங் தான் நமக்கு. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. பார்ட்டி டு பார்ட்டி பேசிக்கலாம். பிஸ்னஸ் வெரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். ஏரியா ரொம்ப நீட்டான ஏரியா. விருப்பம்ச்சுன்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்மியான விலையில் வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property. இது லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து எல்லாமே பக்காவாக பண்ண அப்பார்ட்மெண்ட்டு. லோனுக்கும் இது எலிஜிபிளாக இருக்குது. இது ப்ராப்பர் அப்ரூவலோட உள்ள அப்பார்ட்மெண்ட் இது. இதான் ஃப்ரண்ட் எலிவேஷன். பட்ஜெட்டு ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட் தான். இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்காது. இதோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு தான் பார்ட்டி கோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பட்ஜெட்டில் திருச்சி டிஸ்ட்ரிக்டில், அதுவும் ரொம்ப மெயினான இடத்துல, மார்க்கெட்லேருந்து கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடலாம் வீட்டுக்கு. சென்னை நம்ம தஞ்சாவூர் பைபாஸ்லேருந்து டூ மினிட்ஸில் இங்கே வந்துடலாம். சென்னை பைபாஸ்லேருந்து ஒரு டூ மினிட்ஸில் வந்துடலாம். ஸோ இந்த டிஸ்டன்ஸில் நமக்கு வந்து நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு நம்ம ஒரு ஒரு வீடு நமக்கு அமையிருதுங்கிறது வாய்ப்பே இல்லை. இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் விருப்பம்ச்சுன்னா நம்ம கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம பார்ட்டி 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 டு party பேசிக்கலாம். கம்மியான விலையில வாங்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.